வரலாறு காணாத தோல்வி. மும்பை அணியை செதில் செதிலாக செதுக்கிய csk அணி, மிரண்டு போன ஐபிஎல் ரசிகர்கள். அதாவது நடந்து வரும் ஐபிஎல் தொடர் என்பது இந்தியா பாகிஸ்தான் போர் காரணமாக சில நாட்கள் நிறுத்தப்பட்டிருந்தது. இப்போது மீண்டும் நாளை முதல் ஐபிஎல் போட்டிகள் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. மேலும் இந்த போட்டிகள் இப்போது தடைப்பட்டு மீண்டும் தொடங்குவதால் வெளிநாட்டு வீரர்கள் அனைவரும் அவரவர்களது சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அப்படி சென்ற வெளிநாட்டு வீரர்களில் இப்போது மீண்டும் ஐபிஎல் போட்டிகளில் கலந்து கொள்ள ஒரு சில வீரர்கள் மட்டுமே திரும்பி வருகின்றனர். குறிப்பாக ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா, இங்கிலாந்து போன்ற அணிகளில் இருந்த வீரர்கள் மீண்டும் ஐபிஎல்லில் கலந்து கொள்வது உறுதி கிடையாது. ஏனென்றால் ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி நடைபெற இருப்பதால் இந்த இரு அணிகளில் உள்ள வீரர்கள் மீண்டும் தொடங்கும் இந்த ஐபிஎல்லில் கலந்து கொள்வது சிரமமாகிவிட்டது. அதேபோல இங்கிலாந்து அணியும் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான போட்டியில் களமிறங்க இருப்பதால் இங்கிலாந்து அணி வீரர்களும் ஐபிஎல் போட்டிகளில் பங்கு பெறுவது சந்தேகம்தான். ஆகவே அப்படியாக எந்தெந்த வீரர்கள் இப்போது மீண்டும் ஐபிஎல்லில் கலந்து கொள்ளவில்லையோ அந்தந்த வீரர்களுக்கு பதிலாக அந்தந்த அணிகள் மாற்று வீரர்களை தேர்வு செய்து வருகிறது. அதே சமயம் இடையே ஒரு வார காலத்திற்கும் மேலாக ஐபிஎல் போட்டிகள் நிறுத்தப்பட்டதால் அனைத்து ஐபிஎல் அணிகளும் பயிற்சிகளிலும் ஈடுபட்டு வந்தது. அதிலும் சமீபத்தில் நிறைய அணிகள் தங்களுக்குள்ளாகவே வார்ம் அப் போட்டிகளிலும் விளையாடி வந்தது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்சில் csk அணியும் மும்பை அணியும் மோதியிருந்தது. இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் எந்த ஒரு பிரஷரும் இல்லாமல் இரு அணிகளும் விளையாடியிருந்தது. இதனால் இரு அணிகளும் நிறைய ரன்களை வாரி குவிக்கும் என்று எதிர்பார்த்திருந்த போது மிகப்பெரிய சர்ப்ரைஸாக மும்பை அணி வெறும் பத்தொன்பது ரன்னில் ஆல் அவுட் ஆனது. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணியை வெறும் பத்தொன்பது ரன்களில் ஆல் அவுட் செய்திருந்தது csk அணி. மும்பை அணியில் எந்த ஒரு பேட்ஸ்மேனும் மூன்று ரன்களை கூட கடக்கவில்லை. அந்தளவுக்கு csk அணியின் பந்துவீச்சு என்பது வெறித்தனமாக அமைந்திருந்தது. csk பவுலர்கள் அனைவருமே தலா இரண்டு விக்கெட், மூன்று விக்கெட்டுகள் என அனைவரும் சமமாக விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தனர். பின்னர் இந்த எளிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய csk அணி அங்கேயும் கூட ஒரு மேஜிக் ஒன்றை நிகழ்த்தியது. ஆமாங்க, வெறும் ஒரே ஓவரில் இந்த பத்தொம்போது ரன்னை சேசிங் செய்து csk அணி வரலாறு படைத்திருந்தது. அதாவது ஐபிஎல் வரலாற்றில் வெறும் ஒரே ஓவரில் ஒரு அணி தோற்று போனது என்றால் அது இந்த ஒரு மேட்ச் தாங்க. இந்த அளவுக்கு மும்பை அணி இந்த போட்டியில் சொதப்புவதற்கு மிக முக்கிய காரணம் ஒன்றும் இருக்கிறது. ஏனென்றால் வார்ம் அப் மேட்சுகள் என்றாலே எந்த ஒரு ப்ரெஷரும் எந்த அணிகளுக்கும் இருக்காது. ஆகவே வந்தா வருது போனா போகுதுன்னு அதிரடியை காட்ட நினைத்த மும்பை அணி கடைசியில் csk அணியிடம் அடிபணிந்து விட்டது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், csk அணியின் இந்த ஒரு செம்மத்தனமான பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.